நான் யார் என்ற கேள்வி எனக்குள் எழுந்தபோது எனக்கு ஐந்து வயது. அந்த வயதுக்கு அது மிக பெரும் கேள்வி. ரொம்பவும் துக்கப்பட்டேன் அப்போது. அதை பற்றிலாம் யார்கிட்ட பேசுறது, எப்படி பேசுறது ஒன்றுமே புரியாது. இரவு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா கால் மாட்டில் உட்காந்து அழுவேன். ஏன் பிறந்தேன், எதுக்கு பிறந்தேன் அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருந்த எல்லா துக்கத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு நினச்சிக்குவேன். அதுக்கு எப்படி அதிலிருந்து மீள்வது, எப்படி மற்றவர்களை மீட்பது ஒன்றுமே தெரியாது. அந்த வயசுக்கு என்ன புரியும்? நம்முடைய நினைவு தெரிந்ததிலிருந்து நான் பெரும் துக்கத்தில் தான் இருக்கேன். நான் வெளியே ஒரு வாழ்க்கை, உள்ள ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய துக்கத்தை நான் மறைச்சது கிடையாது. என்னுடைய நண்பர்கள் பலருக்கும் என்னுடைய துக்கம் குறித்து தெரியும். ஆனால் உண்மையை என்னுடைய துக்கத்தின் ஆழம் குறித்து எனக்கே புரியலன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்முடைய துக்கத்தை வெளிப்படுத்திகிட்டு இருந்தோம்னா வாழ முடியாது. ஸோ உள்ளே தான் புதைச்சி வச்சுக்கணும், வேறு வழியே இல்லை. ஸோ அப்படி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். உளவியல் சிகிச்சை நிபுணரை சந்தித்து அவர்கிட்ட இதை சொன்னபோது தான் அவர் உடனே திடுக்கிட்டார். அப்படியா அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டார். அப்போ தான் எனக்கே புரிஞ்சுது, ஓகே இது இன்னும் சாதாரண விஷயம் கிடையாது, இது பெரிய விஷயம் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க விளக்குனாங்க எனக்கு, நான் துக்கத்தை இவ்வளவு ஆழமாக அனுபவிக்க காரணம் மற்றவர்களின் துக்கத்தை வந்து நான் துடைக்கணும், வழிகாட்டணும் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப பெரிய விஷயமா எனக்கு தோணுச்சு. என்னோட தகுதிக்கும் திறனுக்கும் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நான் வாழ்க்கைங்கிறது நாம் தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. நம்முடைய பிறப்பை நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். இருந்தாலும் நம்ம எப்படி வாழணுங்கிறது வந்து நாம் முடிவு செய்வது கிடையாது, வாழ்க்கை முடிவு செய்யுது. வாழ்க்கை வந்து தனக்கு என்ன தேவையோ அதை தான் உருவாக்கி கொள்ளுது. கலீல் ஜிப்ரான் குழந்தைகள் பற்றிய பகுதியில் சொல்லியிருப்பார், நம்ம குழந்தைகள் வந்து நம்முடைய குழந்தைகள் இல்லை, அவை நம் மூலமாக வந்தவை. அவை வாழ்க்கை தமக்கென வேண்டி பெற்ற குழந்தைகள். இப்போ அந்த மாதிரியான குழந்தைகளை நம்ம எல்லோருமே வாழ்க்கை தான் நம்மளை பெற்றெடுத்திருக்கு. ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வாழ வைத்து கொண்டிருக்கு. அதை நாம் கவனித்து அதுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சோம்னா தான் நம்ம நிறைவை உணர்வோம். அதை நம்ம மரபில் வந்து ஸ்வதர்மம்னு சொல்கிறாங்க. அதை கண்டடைவது தான் வாழ்வின் நோக்கம். அதை கண்டடைவோம், அது அவ்வளோ சிரமமே கிடையாது. ஆனால் அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு பற்றி நமக்கு பல கற்பனைகள், கனவுகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ விரும்புகிறோம்.
ஆனால் அது வந்து மற்றவர்கள் சொல்லி மற்றவங்களை பார்த்து நாம் கற்றுக்கிட்டது. ஸோ நமக்கு உண்மையிலே என்ன வேணும்னு நம்மளை கவனித்து தான் நாம் கண்டுபிடிக்கணும். அது எளிதுன்னு சொல்ல முடியாது, சிக்கல்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு தனிப்பட்டவரின் தேடல், அதன் தீவிரம், இதை பொறுத்தது. சைக்கிள் ஓட்டுறது எளிதுன்னா சொல்ல முடியுமா? சைக்கிள் ஓட்ட தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவ்வளோ எளிமையான விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியாதவங்க இருக்காங்க இல்லையா? அதை போல தான் இப்போ நாம் வாழ்க்கை எப்படி கற்றுக்கொள்வோங்கிறது நம்மளுடைய திறனை பொறுத்தது. ஸோ அதற்கு வழிகாட்டும் விதத்தில் தான் நான் இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் எங்கே கொண்டு போகும்னு தெரியலை. நான் இந்த சேனலை தொடங்கும் போதே பெரிய எதிர்பார்ப்போடு தொடங்கலை. ஏதோ தொடங்கினேன், மேல் நான் நினைத்த விட நன்றாகவே போய்கொண்டிருக்கு. ஆனால் இன்னும் உருப்படியாக செய்யணுங்கிற உந்துதல் வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு காணொளி வெளியிடும் போதும் அதை எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, என்னென்ன மாதிரி லைக் பண்ணுறாங்க, கமெண்ட்ஸ் வருதுங்கிறத கவனிக்கும்போது புதுசு புதுசாக ஏதாவது யோசனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. என் மனம் செயல்படும் விதம் அதுதான். அது விரிந்து கொண்டே செல்வது. ஒரு மரத்தை போன்றவன் நான். என்னுடைய ஆழ் மனதும் உள்ளுக்குள்ள ஆழமாக அதே சமயம் பரவலாக ஊடுருவி இருக்கு, வேர் விட்டு இருக்கு. வெளியிலையும் நான் விரித்து கிளைத்து இருக்கேன். பெரிய ஒரு அகலமான ஒரு மரம் போல தான் இருக்கேன். அது நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். ஏன்னா என்னுடைய மரத்தை, என்னுடைய தனிமை எனக்கு துக்கம் தருவதாக இருந்தாலும் இப்போ அதிலிருந்து நான் மீண்டுட்டேன். என்னோட துக்கத்தினால் நான் கற்றுக்கொண்டவை நிறைய, அது பலருக்கும் பயன்படும். ஒரு மரம் வந்து எவ்வளோ உயிரினங்களுக்கு உதவியாக இருக்குது யோசிச்சு பாருங்க. பறவைகள், சிறிய மிருகங்கள், மனிதர்கள், பலருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதுபடி தான் நான் இருக்கணும்னு விரும்புகிறேன். அதே சமயம் இதையெல்லாம் அகங்காரத்தை கொண்டு தன்மனைப்பை கொண்டு செஞ்சிருவணும்னு ஒரு பயம் சின்ன வயசுலேருந்தே இருந்தது. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா பிரச்சனைக்குமே காரணம் வந்து சுயநலம். சுயநலத்தின் ஊற்று வந்து குடும்பம். நம்ம நம்ம தனி மனிதன் வந்து சுயநலம் இல்லாமல் இருக்க முடியும். ஆனால் அவன் வந்து ஒரு திருமணம் செய்து கொண்டான், அவனுக்கு ஒரு குடும்பம் அமைஞ்சிருச்சு, குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்காக அந்த குடும்பத்துக்காக அவன் சுயநலமாக இருக்க வேண்டி வரும். அது எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே, அந்த அஞ்சு வயசுலேயே புரிஞ்சிருச்சு எனக்கு. அதனால் அப்போவே நான் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு முடிவு செஞ்சேன். துறவி ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதெல்லாம் நட நடக்கலை. நாம் நினைக்கிற மாதிரியே எல்லாமா நடக்குது. ஆனால் அப்போ வந்து அந்த சுயநலம் இல்லாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்னு யோசித்த போது தான் எனக்கு பௌத்தத்தின் மீது மிகவும் ஈடுபாடு ஏற்பட்டது.
நம்ம எல்லோருக்குமே ஆதர்சங்கள் வேணும். யாராவது ரோல் மாடலை பார்த்து இவங்களை மாதிரி ஆகணும்னு நம்ம விரும்பினோம்னா மெல்ல அவங்கக்கிட்ட இருந்து அவங்களுடைய குணநலன்களை கற்றுக்கொண்டு வளருவோம் நம்ம. அதன் அடிப்படையில் நான் ஆதர்சங்களாக எடுத்துக்கொண்டது புத்தரையும் காந்தியையும். என்னுடைய ஆ ஆறாம் வயதில் இரண்டாம் வகுப்பு படிக்கும்போது வரலாற்று புத்தகத்தில் அவர்கள் இருவரையும் குறித்த பாடம் இருந்தது. எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா காந்தியும் வந்து எப்படி வாழ்வதுன்னு தெரியாமல் ஹரிச்சந்திரன், சிரவணன் இந்த நாடகங்களை பார்த்து அதிலிருந்து தன்னுடைய விழுமியங்களை எடுத்துக்கொண்டார். நானும் அப்போ நினச்சேன், ஒரு காந்தியால், அதாவது மோகன்தாஸால் உண்மையாக இருக்க முடியும்னா மோகனால் உண்மையாக இருக்க முடியாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஸோ என்னால் இயன்ற வரை நான் உண்மையாக தான் இருந்திருக்கேன். நானும் எளிய மனிதன் தான். சில பல பொய்கள் சொல்ல வேண்டியது இருக்கும், போலித்தனமாக நடந்துகிட்ருக்கேன். ஆனால் அதெல்லாம் ஒவ்வொரு முறை செய்யும் போதும் ஒரு வெக்கமும் கூச்சமும் ஏற்படும். அதன் பிறகு அதை கடந்து சரி செய்து கொண்டு தான் வந்திருக்கேன். அப் அதே சமயம் அந் அந் அந்த ஆர்வம், அந்த ஈடுபாடெல்லாம் தன்முனைப்பை கூட்டிரும். அதனால் புத்தர் ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு. அவர் ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொல்லியிருந்தது ரொம்ப சரின்னு தோணுச்சு. அதனால் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் புத்தரை புரிந்து கொண்டேன். எனக்கு முக்கியமாக பிடித்தது வந்து அவர் முன்வைத்த நான் இன்மை. ஏன்னா உலகில் எல்லா பிரச்சனைக்கும் சுயநலம்தான் காரணம் அப்படின்னா, அந்த சுயநலம் கா உருவாவதற்கு காரணமான நானே இல்லை அப்படின்னா எப்படி சுயநலம் இருக்க முடியும்? ஓ கொஞ்சம் வளர வளர எனக்கு காந்தி குறித்த தெளிவு கிடைச்சிச்சு. ஒரு காந்தியின் நூற்றி இருபத்தைந்தாவது பிறந்த நாள் போது மத்திய அரசு நடத்திய ஒரு காந்தி தர்ஷன் யாத்ராங்கிற ஒரு யாத்திரை, அது ஒரு ரயில் பயணம், அதில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ காந்தியை நன்றாகவே புரிந்து கொள்ள முடிந்தது. அதே சமயம் அவர் ஒரு அரசியல்வாதிங்கிற எண்ணமும் உள்ளுக்குள்ள ஆழமாக ஊடுருவிச்சு. ஸோ வளர வளர இன்னும் கொஞ்சம் நான் புரிந்து கொள்ளும் தோறும் என்னுடைய பாதை ஆன்மீகம், அதுக்கு அரசியல் சரிப்படாதுன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ காந்தியை நான் விலக்கி வைத்து விட்டேன். புத்தரை நான் அப்பவும் இறுக்கி பிடிச்சிக்கிட்டேன். இப்போவும் எனக்கு மிகவும் அணுக்கமானவர் அவர். ஆனால் அதே சமயம் அவருடைய அணுகுமுறை வந்து ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை, தர்க்க ரீதியான அணுகுமுறை. அவர் வந்து அப் எளிய மக்களுக்காக தான் எல்லாம் செஞ்சார். துக்க நிவர்த்தி தான் அவருடைய முக்கிய நோக்கம். அவர் வந்து பெரிய மன்னர்களுக்கோ வேறு பல செல்வந்தர்களுக்கோ உதவலை. மாறாக எளிய மனிதர்களை தேடிச் சென்றார், அவர்களுக்கு உதவுனார். அதன்கள் பேசிக்கொண்டிருந்த பாலி மொழியில் பேசினார். அவர் ஒரு பெரிய இளவரசர். அதையெல்லாம் துறந்துட்டு அவர் எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டது மிகச் சரியான செயல். அதுதான் ஒரு உண்மையான வீரன் செய்யக்கூடிய செயல். யார் வேணாலும் செல்வம் சேர்க்கலாம், அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறதுக்கு தான் பெரிய துணிவு வேணும். அவர் என்னை பொறுத்த ஒரு பெரிய வீரர் அவர். இப்போ அதன் அடிப்படையில் தான் நான் பௌத்தத்தை மிக ஆழமாக கற்றுக்கொண்டேன். தேரவாதம், மகாயானம், அதில் குறிப்பாக ஜென் பௌத்தம், வஜ்ராயானம், அதில் திபெத்திய பௌத்தம். திபெத்திய பௌத்தத்திலும் பல பிரிவுகள் உள்ளன. அதிலையும் நிறைய நான் என்னோட முடிந்த அளவு நான் படிச்சிருக்கேன், பயிற்சி செஞ்சுருக்கேன். அதிலும் அறிய அறியப்படாத சோ போன்ற மரபுகளையும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஸோ என்னுடைய தேடல் வந்து எங்கெல்லாமோ என்னை இழுத்துட்டு போயிட்டு இருந்தது. ஸோ பௌத்தம் எனக்கு பிடிக்கும், ஜென் பௌத்தம் பிடிக்கும், தாவோயிசம் எனக்கு மிகவும் அணுக்கமானது. இது எல்லாம் இல்லாமல், எந்த தத்துவமும் இல்லாமல் எளிய மனிதனாக இயற்கையின் ஒரு பகுதியாக உருவா நம்மை கருதுகிற ஷாமானிசம் தான் என் வாழ்வை மாற்றி அமைத்தது. ஆனால் நான் வாசித்தது, நான் அறிந்து கொண்டது, நான் அனுபவித்தது வந்து எல்லோருக்குமே ஓப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் என்னை எப்படி முன்வைப்பது என்பதில் ரொம்ப குழப்பம் இருந்தது. அதுவே குழம்பிக்கிட்டே இருந்தால் சரிப்படாது. ஸோ எப்படியோ எதையோ பேச ஆரம்பித்து எங்கெங்கெல்லாமோ போய் இப்போ இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய நோக்கம் வந்து எளிய மனிதர்களுக்கு உதவுவது. புத்திசாலிகள், அறிவுஜீவிகள், சிந்திக்கும் திறன் கொண்டவர்கள், எழுத படிக்க தெரிந்தவர்கள், அவங்க அவங்க வாழ்க்கையை எப்படி வேணால் அமைத்து கொள்ளலாம். அவங்களுக்கு ஓரளவு அடிப்படை திறன்கள் இருக்குது. அதை எப்படி பயன்படுத்திக்கிறதுன்னு அவங்களுக்கு பலருக்கும் தெரியலை. பட் அது அவங்க பிரச்சனை. வாசிக்கும் திறன் இருந்ததுன்னா, சிந்திக்கும் திறன் இருந்ததுன்னா அவங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும். அவங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் குவிந்து கிடக்கு. அப்படியும் வாழ தெரிலன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எளிய மனிதர்கள், அவர்களுக்கு யாரும் வழிகாட்டுவதற்கு இல்லை, உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. அவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் அவ்வளோ எளிய மனிதர்களோட நான் அதிகம் பழகுனது கிடையாது. ஏன்னா நான் என்னுடைய தேடல் வந்து என்ன வேறு கோணங்களில் தான் கொண்டு போயிருக்கு. எளிய மனிதர்களோட நான் பேசினதோ பழகுனதோ கிடையாது. அவங்கள புரிந்து கொள்ளும் திறன் எனக்கு உண்மையிலே இல்லை. இப்போ சமீப காலமாக தான் என்னுடைய ஹீலிங்கில் இறங்கினதுக்கு அப்புறம் தான் புரியுது, அவங்கள பற்றின புரிதல் கூடி வந்திருக்கு. அவங்களுக்கெல்லாம் மிகச் சிக்கலான தத்துவம், இதெல்லாம் தேவை கிடையாது. எளிமையான புரிதல்கள்லேயே அவங்க ஆறுதல் கொள்கிறாங்க. அதன் அடிப்படையில் எவ்வளோக்கு எவ்வளோ எளிமையாக விஷயங்களை சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ விஷயங்களை சொல்ல முயல்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் எளிமைப்படுத்திட்டா யாரும் வளர மாட்டாங்க. நம்மளும் முயற்சி செய்யணும். இரண்டு பக்கம் இருந்துமே செயல் நிகழணும். கற்றுத்தருபவர் தன்னை கீழே இறங்கி ம மக்களின் எளிய மனிதர்களின் தரத்துக்கு தன்னை தாழ்த்திக்கணும். எளிய மனிதர்கள் கற்றுத்தருபவர் வழிகாட்டியின் தரத்துக்கு தங்களை உயர்த்தி கொள்ளணும். இது இரண்டுமே நடக்கணும். அப்போ தான் வந்து ஒரு மாற்றம் உருவாகும், வளர்ச்சி உருவாகும். அது நடக்கும். ஆனால் நம்ம திட்டம் போட்டு எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா திட்டம் போட்டு செஞ்சோம்னா அது அது ஒரு இராணுவ பயிற்சி மாதிரி இருக்கும். அது பிற்பாடு எல்லாருக்குமே பிரச்சனையை உருவாக்கும். அதனால் தன்னியல்பாக வாழ்க்கையை வாழ்வது தான் எனக்கு பிடித்த அணுகுமுறை. இப்போ இந்த காணொளிகளை எல்லாம் உருவாக்குவது எந்த திட்டமும் கிடையாது. ஒவ்வொரு காணொலியை உருவாக்கும் போதும் புதுசு புதுசாக ஏதாவது தோணுது, எதையாவது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் ரொம்பவும் பரவி விரிந்து போயிடக்கூடாதுங்கிற புரிதலும் இருக்குது. அதன் அடிப்படையில் நான் தம்மபதம் குறித்து ஒரு முழுமையான ஒரு விரிவான தொடர் ஒன்றை செய்யணுங்கிற எண்ணம் எழுந்திருக்கு. நான் பௌத்தத்தின் சிக்கலான நூல்கள் பலவற்றை வாசிச்சிருக்கேன். என்னுடைய தியானம் மூலமாக பலவற்றையும் நான் உணர்ந்திருக்கிறேன். ஒப்பு நோக்க மிகவும் எளிமையானது தம்மபதம். இது வந்து எந்த கேட்டகரியில் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா புத்தரின் போதனைகள் எல்லாமே சுத்த பீடகங்கள்னு தொகுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து தம்மபதம் உண்மையில் அது கிடையாது. சுத்த பீடகங்கள் ஒன்று கிடையாது. இதை பற்றின வரலாறு எனக்கு அதெல்லாமே தெரியாது. அதெல்லாம் முக்கியம் கிடையாது இங்கே. ஆனால் தொடங்குவதற்கு பௌத்தத்தை அறிந்து கொள்ள இது எளிமையாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் இதை குறித்து பேசலான்ட்டு இருக்கேன். உண்மையில் நான் இந்த நூலை வாசித்தது கிடையாது. சில பகுதிகளை மட்டும்தான் வாசிச்சிருக்கேன். இந்த தொடருக்காக தான் இதை வா வாசிக்க போகிறேன், ஆழமாக கற்றுக்கொள்ள போகிறேன். நான் கற்றுக்கொள்ளும் தோறும் என்னுடைய புரிதல்களை நான் வெளிப்படுத்தி கொண்டிருப்பேன். அதனால் இதை நான் காணொலியாக பதிவு செஞ்சு தான் வெளியிடணும். ஏன்னா எனக்குள்ள ஊறி என்னின் ஒரு பகுதியான ஆகாத நூலை குறித்து என்னால் நேரலையில் பேச முடியாது. ஸோ இதை அவ்வப்போது பதிவு செஞ்சு வெளியிடுறோம். வாரத்துக்கு ஒரு முறைன்னு ஒரு எண்ணம் இருக்குது.
நான் அதை மாதிரி நான் சொல்கிற மாதிரி தான் நான் பல திசைகளில் விரிந்து செல்பவன். என்னுடைய நோக்கம் வந்து ஹீலிங், மக்களுக்கு ஆறுதலும் அமைதியையும் தருவது தான். அது எப்படின்னு நானும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் தொடக்க கால நான் உருவாக்கின காலனிகளில் சில இடங்களில் எரிச்சல், கோபம் எல்லாம் வெளிப்பட்டிருக்கு. அதெல்லாம் வரக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஏற்கனவே எல்லோரும் துக்கத்தில் ஆழ்ந்திருக்கோம். ஒரு ஆக்ரோஷமான சொல் கூட வந்து காயப்படுத்தக்கூடும். அதனால் அப்படி எதுவுமே இல்லாமல் எல்லாருக்கும் புரிந்து கொள்ளும் வகையில், எளிமையான மனிதர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளும் வகையில், புரிந்து கொள்ளும் விதத்தில் இந்த தொடர் இருக்கணும்னு விரும்புகிறேன். இதில் பிழைகள் இருக்கலாம். மனிதன் என்பவன் பிழைகள் கொண்டவன் தான் மனிதன். ஏற்கனவே எனக்கு கிடைத்த வரவேற்பு வந்து எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் இன்னும் லட்சக்கணக்கிலாம் எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வரல, இரநூத்தம்பது பேர் வந்திருக்காங்க. நான் அதை எதிர்பார்க்கலை உண்மையிலேயே. நான் சேனல் தொடங்கும்போது என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. ஸோ அது போல தான் நம்முடைய நோக்கம் உண்மையானது எனில், நம்முடைய செயலில் சுயநலம் இல்லைன்னா நல்ல விஷயங்க தானாக நடக்கும். அது என்னுடைய அனுபவமும் புரிதலும். அதன் அடிப்படையில் தான் இதை தொடங்குறேன். வாரம் ஒரு முறை இதை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். இது அப்படியே அது இதோட போக்கில் செல்ல செல்ல தானாக வாழ்க்கை தனக்கு என்ன தேவையோ அதோட போக்கில் என்னை பயன்படுத்தி கொள்ளும், என்னை வழிகாட்டும். அதுதான் அதைத்தான் இவ்வளோ நாளாக செஞ்சுட்டு வந்திருக்கு. இவ்வளோ நாளாக என்னுடைய அகங்காரம் வந்து ஒரு பெரிய தடையாக இருந்தது. என் வாழ்வின் திசைக்கு என்னை ஒப்பு கொடுக்காம முரண்டு பிடிக்கிற குழந்த மாதிரி பிடிவாதமாக இருந்திருக்கேன். இப்போது அதையெல்லாம் கடந்து வர பக்குவம் வந்திருக்கு. இன்னும் பக்குவம் அடைய வேண்டியது இருக்குது, இன்னும் வளர வேண்டியது இருக்குது, இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. ஸோ இது மூலம் நானும் நிறைய கற்றுக்கொள்கிறேன். கற்றுத்தருவதன் மூலமாக நானும் கற்றுக்கொள்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவருமே இதை கேட்கும் ஒவ்வொருவருமே எனக்கு ஏதாவது கற்றுத்தர்றீங்க. ஏன்னா இப்போ இதை முழுசாக ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா ஓகே, ஒரே ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கு, அவர் கவனம் தந்து கேட்குறாரு அப்படின்னு தெரிஞ்சு கொள்கிறேன். இன்னொருத்தர் ரெண்டு நிமிஷம்தான் பார்க்குறாரு அப்படின்னா ஓகே, ஒருத்தருக்கு பிடிக்கலை. ஒருத்தர் லைக் போடுறாருன்னா ஓகே, யாரோ ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கு. ஒருத்தர் டிஸ்லைக் பண்ணுறாருன்னா ஓகே, பிடிக்கலை. இப்படி நான் ஒவ்வொன்றையும் நான் கவனிக்கிறேன், நிறைய புரிந்து கொள்கிறேன். அதனால் ரொம்ப நிறைவாக உணர்றேன். ஏன்னா வாழ்க்கை என்பதே கற்றுக்கொள்வது தான். என்னை பொறுத்த வரைக்கும் கற்றுக்கொண்டே இருக்கணும். நம்ம எப்போ கற்றுக்கொள்ளாமல் இருக்கோமோ அப்போ தேங்கி போயிடுவோம். நம்ம தேங்கி போயிட்டோம்னா துக்கம் கூடிக்கிட்டே இருக்கும். நகர்ந்து கொண்டே இருக்கும் ஒன்றை வந்து எதுவும் எளிதில் அசைக்க முடியாது. நம்ம நகராமல் தேங்கி போயிட்டோம்னா தான் சிக்கல்களில் மாட்டிக்கொள்வோம். அதன் அடிப்படையில் இது வந்து எனக்கு நான் தந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு, மற்றவர்களுக்கு தரும் ஒரு வாய்ப்பு. இது எல்லாமே வாழ்க்கை நமக்கு தந்திருக்கும் வாய்ப்பு. நம்முடைய வாழ்க்கை நன்றாக நிறைவாக இருக்கோ இல்லையோ, மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நம்ம எந்த துக்கத்தையும் ஏற்படுத்தாமல் இருந்தாலே போதும். அதான் என்னுடைய புரிதல். இது நாள் வரையும் நான் பலரையும் காயப்படுத்தியிருக்கேன், நிறைய காயம்பட்டிருக்கேன். இனிமேலாவது காயங்கள் இல்லாத, துக்கங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை அமையட்டும் நம்ம எல்லோருக்குமே. அதற்கு ஒரு தொடக்கமாக இது இருக்கட்டும். இதுக்கு மேலே நம்ம எதுவும் செய்ய முடியாது. நடக்கிறது நடக்கும், அது நல்லபடியாக நடக்கட்டும், அவ்வளவுதான். அதுக்காக சோம்பியும் இருக்க முடியாது. நம்மால் இயன்றதை, நம்மால் முடிந்ததை நாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.